ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கும்பலக்ன அன்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன், ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை. ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம் காலையில் பத்து இருபத்தி மூணுக்கு முடிந்து ராகுவனுடைய திருவாதிரை நட்சத்திரம் தொடக்கம். இப்போ நம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் வீடு தான் மிதுன ராசி. அங்கே சந்திரன் இருக்கிறது நன்மை தான். ஒரு சந்தோஷம், மன உறுதி, will power increase ஆகும். ஆனால் இந்த நட்சத்திரம் ராகுவாக இருக்கிறதுனால ராகு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ ராகு வந்து ரெண்டாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் சனி லக் லக்னத்திலேயே இருக்கிறதுனாலையும் அப்போ சனி நின்ற கும்பராசியினுடைய அமைப்பையும் சந்திரன் இருக்கக்கூடிய மிதுன் ராசியினுடைய அமைப்பையும் படி இன்னைக்கு பலன்கள் நமக்கு நடைபெறும். அதனால் உறவு சார்ந்த நன்மைகள், மனம் சார்ந்த எதிர்பார்ப்புகள், சந்தோஷமான நிலை, திருமண வரன் பார்க்கறது, இது மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதே உற்பத்தி தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை. அதாவது வியாபாரம் ஆகிறது தடையாக இருக்கு. ஆனால் வேலை பார்க்குறோம், வியாபார ஸ்தாபனத்தில் வேலை பார்க்குறோம் அல்லது மூளை உழைப்பு சார்ந்த வேலைகளை பார்க்குறோன்னா அதில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு நாள் வந்து நல்ல நாள். ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் பத்து ஐம்பத்தெட்டுக்கு திருவாதிரை முடிந்து புனர்பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. நமக்கு குருவானவர் இன்றைய பலன்களை நிர்ணயிக்கிறார். அவர் எங்கே இருக்காருன்னா ரிஷபராசியில நம்ம லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் இருக்கார். சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. செவ்வாய் கிரகமும் அதே ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். அப்ப குரு செவ்வாய் சேர்க்கையினுடைய பலனை இன்னைக்கு தருது. இது போக நமக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற கேதுவும் சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரத்துல இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் சேர்ந்து பலன் தருது. அப்ப இன்னைக்கு நாலாம் இடத்துல பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நாலாம் இடம்ங்கிற என்பது வீடு, வாகனம், தாயார் மற்றும் உற்பத்தி சார்ந்த பொருட்கள், உற்பத்தி சார்ந்த தொழில் பலம், இதெல்லாம் டெவலப் பண்ணும். இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, கட்டட யோகம், இதுக்கெல்லாம் டெவலப் பண்ணும். அப்போ இந்த குருவினுடைய நட்சத்திரத்தில் பொருளாதார மேன்மைகள் இருக்குது, சாதகமாக இருக்குது. உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் அது கொஞ்சம் அதிருப்தியை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி இருபத்தஞ்சு நிமிடம் வரைக்கும் இந்த இந்த புனர்பூசம் பூச நட்சத்திரம் இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை நண்பகல் பதினொன்று ஐம்பத்தெட்டுக்கு பூச நட்சத்திரம் தொடக்கம். நம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடமான கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் இயங்கும் போது சனி லக்னத்தில் இருக்கிறதுனால நமக்கு நம்முடைய உறவுகள், நம்முடைய மனம் சார்ந்த நிகழ்வுகள் அங்கே நடக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு புதனுடைய வேலைகள் அங்கே நடக்கும். ஆயில்ய நட்சத்திரம். அப்போ புதன் நமக்கு ஏழாம் வீட்டில் மக நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவு, கஸ்டமர், தொழிலில் வந்து இன்ட்ரெஸ்ட்டு, ஈடுபாடு, சில புதிய நபர்களை சந்திக்கலான்னு இருக்கிறது. புதனும் சுக்கிரனும் அங்கே அதே நட்சத்திரத்தில் இருக்காங்க. அப்போ சந்திரனும் சேர்றதுனால இதெல்லாம் சேர்க்கை பலனை தர்றதுனால நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மதியம் மூணு மணி இருபது நிமிடத்திற்கு மகம் நட்சத்திரம் தொடக்கம். அப்போ நமக்கு கேது மாதிரி செயல்படுறாரு. கேது எட்டில் இருக்காரு. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் புது காரியங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், அதே மாதிரி வாகனம் ஓட்டுறதுல இதில் எல்லாம் கவனம் செலுத்தணும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுனுடைய தாக்கத்தை இன்னைக்கு நம்ம அனுபவிக்க போகிறோம். ஆகஸ்ட் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை அஞ்சு நாற்பத்தி மூணு வரைக்கும் இதனுடைய தாக்கம் இருக்குது. திங்கள் மாலை டு செவ்வாய் மாலை. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கணும். படபடப்பு, உறவுகளில் கூட பேச்சுவார்த்தைகளில் வரக்கூடிய டென்ஷன், இதெல்லாம் குழப்பங்களெல்லாம் நீடிக்கும். அடுத்த செவ்வாய்க்கிழமையில் அடுத்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம் ம மாலை அஞ்சு நாற்பத்தி மூணுக்கு தொடங்கி புதன்கிழமை ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு எட்டு இருபத்தொம்பது வரைக்கும் இருக்குது. அப்போ இதை புதன்கிழமை பலனாகவே நீங்கள் வச்சுக்கலாம். சுக்கிரனுடைய பலன், சுக்கிரனும் புதனும் மக நட்சத்திரத்தில் இருக்காங்க, அதாவது கேது நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதனால் ஈடுபாடுகள் நமக்கு வேலையில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். புதிய நபர்களை சந்திக்கிறது, இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் சாதகமாக அமைகிறது. வேலைக்கு சாதகமாக இருக்கிறது. உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நாம் வந்து எட்டாம் வீட்டில் இருக்கிற கேது அப்படிங்கிறதுனால டென்ஷன், கோவப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஆகஸ்ட் எட்டாம் தேதி வியாழக்கிழமை முழுக்க முழுக்க உத்தர நட்சத்திரம். சந்திரன் வந்து எட்டாம் வீட்டுக்கு போகிறார், கன்னிராசி. அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும். புது முயற்சிகள் ஆகாது. மறுநாள் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த எட்டாம் தேதி வியாழக்கிழமை வந்து சூரியனை போல செயல்படுறது. சூரியன் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால வேலை சார்ந்த விஷயத்துக்கு நன்மைகளை தரும். உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது உஷ்ண உபாதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், ஹீட்டுனால வரக்கூடிய பிரச்சனை. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம். சந்திரன் எட்டாம் வீட்டில் இருக்காரு. சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்காரு. கேதுவும் அதே நட்சத்திரத்துல சேர்ந்து இருக்காங்க எட்டாம் வீட்டில். நாலாம் வீட்டில் குருவும் செவ்வாயும் சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரத்துல இருக்காங்க. அப்போ இந்த நாம் ஜென்ரலாக சொல்கிறோம் இல்லையா, நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது நமக்கு சம்ஹாரஸ்தானம், தீமைகளை செய்யக்கூடியது. அந்த விஷயத்துல படபடப்பு இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்காமல், அதாவது வம்பு வழக்குல இருந்து தப்பிச்சுக்கிற மாதிரி நம்மளுடைய கோட்பாடுகளை அமைச்சிக்கணும். ஏன்னா சந்திரன் வந்து ஆறு குடையவன். ஆறு குடையவன்னா என்ன? பங்காளி சண்டை. ஆறாம் இடம் என்பது பகை. அதை ஹெல்த் ரீதியாக பார்க்கும்போது அது நோய். அப்போ ஹெல்த் ரீதியாகவும் கவனம் செலுத்திக்கணும், பகை ரீதியாகவும் கவனம் செலுத்திக்கணும். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி சித்திரை நட்சத்திரம். அப்பவும் சந்திரன் எட்டில் தான் இருக்கார். ஆனால் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் நமக்கு நாலில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை வாங்கியிருக்காங்க. இப்போ வீட்டுக்காக ஏதாவது லோன் கேட்கறது, இவங்க வாகனத்துக்கு லோன் கேட்கறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயங்களில் கணவன் மனைவி உறவு இதில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை வரும். இப்போ குழந்தைகளுக்கு நம்மளுக்கு கூட சண்டைகள் சச்சரவுகள் இதெல்லாம், அல்லது அவர்கள் சார்ந்து ஏற்படக்கூடிய செலவினங்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் வந்து குருவோட சேர்ந்து நம்மளுடைய கும்பத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாயும் நமக்கு ரெண்டாம் அதிபதி குருவும் சேர்ந்து நாலில் இருக்கிறதுனால பண வரவுக்கு தொழிலுக்கு பாதிப்பு இருக்காது. நல்ல நன்மைகள் நடக்கும், தொழிலும் நல்லா நடக்கும். ஆனால் அதே நேரத்தில் எட்டில் சந்திரன் இருக்கிறனால சில ஞாபக மறதியினால் செய்யக்கூடிய தவறுகள், சில நம்மளுடைய மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு சோ சோம்பல்தனம் அல்லது அசால்ட்டாக வேலை பார்க்கறது, ஒரு மாதிரி உடல் உபாதைகள்னால தளர்ச்சியாகி நம்ம வந்து நம்ம இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் வீழ்ச்சியாக இருக்குது. ஸோ இதில் மட்டும் நம்ம கவனம் செலுத்திட்டு இந்த நாளை நிறைவு பண்ணணும். ஜென்ரலாகவே கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் இடத்துல இருக்கிற குரு செவ்வாய் அப்படிங்கிறதும் எட்டாம் இடத்துல இருக்கிற கேதுவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இயங்குதுங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு தாயார் வழி உறவுகள், கணவன் மனைவி உறவுகள், சொந்த பந்தங்கள் சார்ந்த நிகழ்வுகள் இதில் எல்லாம் பட்டும் படாமல் இருந்துக்கிட்டிங்கன்னா மற்ற கிரகங்கள்னால உங்களுக்கு நன்மைகள் தான் தரும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜே எம் எஸ். நன்றி, வணக்கம்.